தமிழகத்தில் இரு துருவங்களாக கடந்த 50 ஆண்டுகளாக அதிமுக திமுக செயல்பட்டு வருகிறது. பாஜக மாநில தலைவருக்கு நாவடக்கத்துடன் பேச வேண்டும். கே பி முனுசாமி கண்டனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை அருகே முருக்கனப்பள்ளி கிராமத்தில் புதிய ரேஷன் கடை திறப்பு விழா நடைபெற்றது. வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக துணை பொதுச் செயலாளருமான கே பி முனுசாமி புதிய ரேஷன் கடையை கட்டடத்தை திறந்து வைத்து பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நியாயமாக நடக்காது, தேர்தல் ஆணையம் முறையான நடவடிக்கை எடுக்காது என்பதால் நாங்கள் தேர்தலை புறக்கணித்துள்ளோம். ஆனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுக தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் தேர்தலில் மூன்றாவது அல்லது நான்காவது இடம் கிடைத்திருக்கும் என பேசுகிறார். அண்ணாமலை அரசியல் ரீதியாக அனுபவம் இல்லாதவர், பக்குவம் பாடாதவர். அவரிடத்தில் நான் கேட்கிறேன், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பு 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என பிரதமர் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் சொன்னார்கள். ஆனால் தேர்தலில் 240 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளனர். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் 302 இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக தற்போது 240 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பது பார்த்தால் மக்கள் பாஜகவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது புரிகிறது. வரலாறு தெரியாமல் அதிமுகவை பற்றி பேசிய அண்ணாமலைக்கு என்ன அருகதை இருக்கிறது, தார்மீக உரிமை இருக்கிறது என தெரியவில்லை. முதலில் அண்ணாமலை அவர்கள் கட்சியின் நிலைப்பாட்டை தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் திமுக அணி அதிமுக பி அணி திமுகவின் வெற்றிக்காக அதிமுக தேர்தல் புறக்கணித்து உள்ளதாக அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல் ரீதியாக அண்ணாமலை எவ்வளவு பெரிய அறிவுஜீவியாக இருக்கிறார் பாருங்கள். 50 ஆண்டு காலமாக இரு துவரங்களாக இருக்கின்ற இயக்கம் அண்ணாவின் கொள்கையை மறுக்கிறார். கருணாநிதி என எதிர்த்து அதிமுக எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போது எம்ஜிஆர் அவர்களால் திமுக தலைவர் கருணாநிதி தீய சக்தி என குறிப்பிட்டார். அப்போது முதல் தற்போது வரை திமுக அதிமுகவின் எதிர்க்கட்சியாக உள்ளது. இதை புரிந்து கொள்ள முடியாமல் ஏதோ செய்தியாளர்களுக்கு சொல்ல வேண்டும் என அண்ணாமலை சொல்கிறார். உதாரணமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரஸ் கட்சி பிரிடம் என்றும் சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முடியுமா? மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையாக விமர்சித்தார். ஆனால் நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒரு மேடை அமைத்து அதில் அண்ணாமலை அவரது திருவாயால் புரட்சித் தலைவி என 10 முறை பேசியிருக்கிறார். அப்படியென்றால் அந்த மேடையில் உள்ளவர்கள் 75% சுயநலம் வாய்ந்தவர்கள். தான் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரையும் தலையில் தூக்கி வைத்து கொள்ளக்கூடிய தலைவர்கள். இதை பற்றி பல்வேறு ஒன்றும் சொல்வதற்கில்லை. அதிமுக அமைப்பு செயலாளர் ஜெயக்குமாரை அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் செய்கிறார். அவருக்கு நான் எச்சரிக்கை விடுகிறேன். ஞாபகத்துடன் விமர்சனம் செய்ய வேண்டும். ஒரு கட்சியின் தலைவரை பற்றி பேசும்போது வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. திமுக எஸ்ஆர் பாரதி பேசியதற்கு வழக்கில் சந்திப்பேன் என அண்ணாமலை சொல்கிறார். ஆர்எஸ் பாரதி பேசியதற்கும் அண்ணாமலை பேசியதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு இல்லை. ஜெயக்குமார் மிகப்பெரிய அரசியல் பயணம் கொண்டவர். 1991ஆம் ஆண்டு முதல் அமைச்சரவையில் அங்கம் வகித்து வருகிறார். அவரது மகன் தேர்தலில் டெபாசிட் வாங்கவில்லை என விமர்சனம் செய்கிறார். நான் கேட்கிறேன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்துள்ளார். ஆனால் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட வாக்கு எண்ணும்போது முதலில் பிரதமர் நரேந்திர மோடியின் பின்தாங்கியிருந்தார் என்று தான் வந்தது. மக்கள் மனநிலை அந்தந்த சூழ்நிலைக்கு மாறும், அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நிரந்தரமல்ல. ஆந்திர மாநிலத்தில் தேர்தலுக்கு முன்பு சந்திரபாபு நாயுடு எங்கே இருந்தார் என தெரியவில்லை. ஆனால் தற்போது மக்கள் அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தற்பொழுது முதலமைச்சராக கொண்டு வந்துள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட இயக்கம் அண்ணாவின் மண், அண்ணாவின் கொள்கையுடன் இணைந்து இருக்கக்கூடிய இயக்கம்தான் ஆட்சிக்கு வரும். அண்ணாமலை போன்ற கற்றுக்குட்டிகள் எல்லாம் ஏதோ மேடை பேசுகிறது, மேடை கிடைக்கிறது, மைக்கு கிடைக்கிறது என்பதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். 2026இல் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இந்த மேடையை பாருங்கள் என அண்ணாமலை பேசுகிறார். தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சியை விரும்பாதவர்கள் யாரை ஏற்றுக்கொண்டாலும் முழு ஆதரவு தரக்கூடிய மக்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் முழு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைந்துள்ளனர். வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சி ஆதரவுடன் ஆட்சி அமைக்கும். தற்போது உள்ள திமுக ஆட்சி சந்தர்ப்பவாதி மக்கள் தெரிந்து கொள்வார்கள். வருகின்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவார். நான் பாஜகவினரை பார்த்து கேட்பது என்னவென்றால், எங்களை பற்றி பேசுவதை விட 2019ஆம் ஆண்டு தேர்தலை காட்டிலும் தற்போது 62 இடங்களில் தோல்வியை கண்டுள்ள நீங்கள் அதை பற்றி சிந்தியுங்கள் என கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார்.